அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது அமாவாசை உப்பு பரிகாரம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து வந்து கேட்டுட்ருக்காங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஷைனிங்காக இருக்கும். இது இது வந்து ஹாஃப் பட்டு ஹாஃப் பட்டு துணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹாஃப் பட்டுன்னு நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சொல்லுவாங்க. சில்க் காட்டன் அப்படின்னும் சில இடங்களில் இதை சொல்லுவாங்க. கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான துணியை வந்து வாங்கி கட்டும்போது கூடுதல் பலன்கள் கிடைக்கும். நம்பர் ஒன்று. ரெண்டாவது, இந்த ஒரு பரிகாரம் மாதா மாதம் செய்யணுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மாதா மாதம் செய்வது தான் சிறந்தது. இதன் மூலமாக அந்த மாதம் முழுவதும் வந்து நமக்கு பணவரவு நல்லபடியாக இருக்கும். நிச்சயமாக நம்பி எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை நாம் பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ சொல்லுகின்ற நேரத்தை உங்கள் நாட்டு நேரத்திற்கு நீங்கள் அப்படியே வந்து செய்யலாம். சொல்கிற நேரத்தில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு நிறைய பேருடைய கேள்வி. அந்த நேரத்தில் செய்வது சிறந்தது. ஒரு திருமணம் அப்படின்னு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு டேட் வந்து குறிப்பாங்க. அந்த டேட்டில் ஏதோ ஒரு நேரத்தில் திருமணம் செய்ய மாட்டாங்க இல்லையா? ஒரு முகூர்த்த நேரம் அப்படின்னு குறிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி முகூர்த்த நேரத்தை குறித்து செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் செய்வது சிறந்தது. ரொம்ப அர்ஜென்ட்டான வேலை, நாங்கள் வந்து வீட்டில் அந்த நேரத்தில் இருக்க மாட்டோம், எங்களுக்கு முடியவே முடியாது அப்படின்னா அமாவாசை அந்த நொடிகள் இருக்கும்போது நீங்கள் செய்யலாம். அடுத்து இந்த மாதம் ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, அமாவாசை வந்து எந்த நாளில் செய்யறது? நைட்டு தங்குற அமாவாசை செய்யறதா அல்லது காலையில் வருகின்ற அமாவாசையை செய்யறதா அப்படின்றது குழப்பம். இந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ஆறரை மணிக்கு மேலே தான் அமாவாசையே பிறக்குது. அதனால் நீங்கள் இதை பதினேழாம் தேதி தான் செவ்வாய்க்கிழமை செய்வது உத்தமமான பலன்களை பெற்றுத்தரும். அல்லது நாங்கள் பதினாறாம் தேதி மாலையே செய்கிறோம் அப்படின்னாலும் செய்யலாம். எந்த நாள் அமாவாசைன்னு கேட்டால் இன்றைய தினம் மாலை ஆறரை மணிக்கு ஆரம்பமாகி நாளைய தினம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணி வரைக்கும் இருக்குது. அதற்குள்ள எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கோங்க. நாங்கள் புது வீடு மாறுறோங்க, பழைய வீட்டில் அமாவாசை அன்னைக்கு கட்டிட்டோம், புது வீடு நாங்கள் மாற போகிறோம், அப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, நீங்கள் பால் காய்ச்சுவதற்கு ஒரு முகூர்த்தத்தை வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஐயரிடத்துலையோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடத்துலையோ குறித்து வச்சுருப்பீங்க இல்லையா? பால் காய்ச்சுவீங்க இல்லையா? பால் பொங்கின பிறகு அதே நேரத்தில் நீங்கள் இந்த உப்பு மூட்டையை கட்டுவது சிறந்தது. அப்போ பழைய மூட்டையை என்ன செய்யறது அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த பழைய வீட்டிலிருந்து நீங்கள் பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது தண்ணீரில் கரைச்சி அந்த பழைய வீட்டிலையே அந்த உப்பு வந்து நீங்கள் போட்டுடுங்க. துணியை வந்து நீங்கள் புது வீட்டில் கொண்டு வந்து கூட கட்டலாம், ஆனால் துவைச்சிட்டு தான் கட்டணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் பணம் வருவதற்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் கெட்ட சக்திகள் வராது, சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். எல்லாத்துக்கும் மிஞ்சி இந்த காலத்தில் எல்லாருக்கும் வேண்டியது ஒன்று ஆரோக்கியம். இப்போ உடல் வியாதியால் அவஸ்தைப்பட்டது அப்படின்னா அதற்காக எவ்வளவு பணத்தை நாம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்போ பொருள் நஷ்டம் ஏற்படும், மனக்கவலையும் ஏற்படும், வீட்டில் நிம்மதி இருக்காது. வீட்டை கவனித்து கொள்வதற்கு நம்ம கிட்ட வந்து அந்த ஒரு உற்சாகமோ துணிவோ நம்பிக்கையோ எதுவுமே இருக்காது. அப்போ முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டால் ஆரோக்கியம்தான் முக்கியமானது இல்லையா? அதனால மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இப்படி இரண்டும் இருக்கு. அதுல இந்த பரிகாரத்தை செய்யும் போது உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்கும். எப்படி அப்படின்னா உடல் ஆரோக்கியம், அப்போ கெட்ட சக்திகள் உள்ள வராம இருந்தாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மன ஆரோக்கியம், நமக்கு வருமானம் நல்லபடியாக வந்தாலே மனம் என்பது ஆரோக்கியமாக இருக்கும். கெட்ட சக்திகள் வரலை அப்படின்னாலும் மனம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதை நாம் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுத்துக்கொண்டாலும் இந்த பரிகாரத்தை செய்வதின் மூலமாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம். ஒரு அற்புதமான பரிகாரம். எப்படி பண்ணுறது அப்படின்றது சுருக்கமாக பார்த்துடலாம், ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். ஒரு துணி, காட்டன் துணி இது இது வந்து ஆஃப் பட்டு கிளாத்து. இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அல்லது உங்கள் ஊரில் இல்லை, நாங்கள் ரொம்ப கிராமத்தில் இருக்கோம், இதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னா ஒரு வெள்ளை துணி இருக்கணும். ஆனால் அது புது துணியாக இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க முதல் முறை செய்யும்போது. அடுத்தடுத்து அந்த துணியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை வந்து மஞ்சளில் வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சு பிழியாமல் அப்படியே காய காய போட்டால் அந்த மஞ்சளாக மாறிடும். இந்த மஞ்சளுக்கென்றே ஒரு சக்தி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு சக்தி இருக்கும். அதில் இந்த மஞ்சளுக்கு ஒரு சக்தி இந்த ஒரு பரிகாரத்தில். அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு வேண்டாம். இதற்கு முன்பாக நானே சொல்லியிருப்பேன், சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு. ஏன்னா வந்து அசைவம் செய்பவர்கள் வந்து அதுலேயே வந்து உப்பு எடுத்து வந்து செய்வாங்க. அது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அன்றைய தினம் இல்லை. அப்புறம் யோசித்த போது தான் எனக்கு தெரிஞ்சுது. அதனால் வந்து நீங்கள் நீங்கள் வந்து சைவம் அப்படின்னா ஏ ஒரே உப்பை எடுத்துக்கலாம். நீங்கள் அசைவம் பண்ணுறீங்க, அதுக்கும் அந்த உப்பு தான் பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சமையலுக்காக பயன்படுத்துகின்ற உப்பு வேண்டாம், பூஜைக்காக பயன்படுத்துவதோ அல்லது ஒரு புது பேக்கெட்டு இதற்காக வீட்டில் இருந்தால் கொஞ்சம் அதிலிருந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அசைவம் செய்யும்போது அதே கையிலேயே எடுப்போம், இப்பையும் அதே கையிலேயே எடுப்போம். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் அதனால் வந்து உப்பை வந்து ஒரு கைப்பிடி அளவு ஒரு மஞ்சள் துணியில் போட்டு அதில் ஒரு ரூபாய் காயின் அல்லது வந்து அஞ்சு ரூபாய் காயினை வந்து நீங்கள் வச்சுட்டு இதை வந்து ஒரு முடிச்சா கட்டி நிலைவாசலில் கட்டுங்க. தங்கம் ஒரு சின்ன துண்டு பீஸ் ஏதாவது ஒரு மூக்குத்தியினுடைய கீழ்பாகம் அல்லது உடைந்த பீஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சு கட்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக தங்கம் என்பது ஆகர்ஷணம் ஆகும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. நிறைய பேர் இந்த உப்பு பரிகாரம் செஞ்சு நாங்கள் பத்து சவரம் வாங்கினோம், பதினோரு சவரம் வாங்கினோம், இருபது சவரம் வாங்கினோம், நகைகளெல்லாம் பேங்க்லேருந்து நாங்கள் மூட்டோம், இப்படிலாம் நிறைய இன்ப செய்திகளெல்லாம் நமக்கு வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த உப்பு பரிகாரம் நமக்கு நல்ல பலனை தருது. இந்த மாதிரி நீங்கள் சொல்லுகின்ற நேரத்தில் கட்டுங்க. பழைய மூட்டையை நீங்கள் காலையிலேயே எடுத்து அந்த உப்பை வந்து கால்படாத இடத்துல நீங்கள் கொட்டிட்டு நீங்கள் வந்து புது மூட்டையை தயார் பண்ணிக்கலாம். அந்த நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலையில் ஆறுலேருந்து ஏழரை மணி வரை நேரம் நல்லா இருக்குது. அந்த நேரத்தில் செய்யுங்க. அது முடியலன்னா இரவு டென் டு லெவன் இந்த நேரத்தில் செய்யுங்க. இப்படி இந்த ரெண்டு நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நாளை பதினேழாம் தேதி காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு செய்யுங்க. அது முடியல அப்படின்னா மாலையில் நாலரை மணியிலிருந்து அஞ்சரை மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. ஆக மொத்தம் பதினாறாம் தேதி ரெண்டு தேதிகளும் பதினேழாம் தேதி ரெண்டு நேரங்களும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். இந்த நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் என்பது கிடைக்கும். அந்த பலன் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இன்னொரு முறை நேரத்தை சொல்லிடுறேன். இன்றைய தினம் திங்கட்கிழமை பதினாறாம் தேதி மாலையில் ஆறிலிருந்து ஏழரை மணி வரை, அடுத்து இரவு பத்துலேருந்து பதினொன்று. நாளைய தினம் பதினேழாம் தேதி காலையில் எட்டுலேருந்து ஒன்பது. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறீங்க நாலரைலேருந்து ஆறு ஆறு மணிக்குள்ளே அப்படின்னா நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் மாலையில் வந்து நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே இந்த நேரங்களில் உப்பு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக கடன்கள் எல்லாம் அடையும். வரவேண்டிய பணம் என்பது நிச்சயமாக வரும். எல்லா விதமான பலன்களையும் இந்த உப்பு பரிகாரம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதுவரை யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நானும் படிப்பேன். நிறைய புது சகோதரிகளும் வராங்க, அவங்களும் படிப்பாங்க. அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதோ ஒரு கமெண்ட்ஸை பார்த்து மோட்டிவேட் ஆகி அவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பலன் கிடைச்சா அது மறைமுகமாக அது வந்து உங்களுக்கும் வந்து பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் சிரமம் பார்க்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணால் வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலை அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க உங்களுடைய கருத்துக்களை. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.